الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல் குர்ஆன் கூறும் அழகிய வரலாறுகள் என்ற தலைப்பினூடாக சூரத்துல் கஹ்ஃபிலே இடம்பெறக்கூடிய 4 வரலாறுகள் குறித்து நாங்கள் தெரிந்திருந்தோம். இன்றைய தினம் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய கட்டுப்பாட்டிலே இருந்த ஹுதுஹுது என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பறவைக்கும் இடையிலான இடம்பெற்ற சம்பாஷணை குறித்து தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எங்கள் எல்லோருக்கும் தெரியும், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா பல வகையான நியமத்துகளை கொடுத்திருந்தான். உலகம் முழுக்க ஆட்சி செய்யக்கூடிய ஒரு ஆட்சியாளராக நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா வைத்திருந்தான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விலங்குகள் பேசக்கூடிய அனைத்து மொழிகளையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலையும் அல்லாஹு தாலா என்ன செய்திருந்தான், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்திருந்தான். ஜின்களை வசப்படுத்தி கொடுத்திருந்தான். இப்படியாக பல வகையான நியாமத்துகளை அல்லாஹு தாலா நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். சூரத்துன் நம்லிலே இந்த நியாமத்துகளை எல்லாம் அல்லாஹு தாலா கூறிவிட்டு ஹுதுஹுது பறவையினுடைய அந்த சம்பாஷணைக்கு இடையிலே 2 வசனங்களில் அல்லாஹு தாலா ஒரு எறும்பு குறித்து பேசுகிறான். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய படையினரும் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது, ஹத்தா இதா அத்தவு அலா வாதின் நம்ல், எறும்புகள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு என்ன செய்கிறார்கள், வருகிறார்கள். காலத் நம்லத்துன், அந்த எறும்புகளில் ஒரு எறும்பு, யா ஐயுஹன் நம்ல், எறும்பு கூட்டமே, உதுஹுலு மசாக்கினக்கும், நீங்கள் வாழக்கூடிய இடங்களிலே நுழைந்து கொள்ளுங்கள். லா யஹ்திமன்னக்கும் சுலைமானு வ ஜுனூதுஹு வஹும் லா யஷுரூன், அவர்களுக்கு தெரியாமல் அவர்கள் உணராமல் உங்களையும் உங்களுடைய கூட்டத்தினரையும் அவர்கள் மிதித்து விடுவார்கள். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய கூட்டமும் உங்களை மிதித்து விடுவார்கள் என்பதாக அதில் இருக்கக்கூடிய ஒரு எறும்பு பேசிய விடயத்தை அல்லாஹு தஆலா சொல்கிறான். அந்த இடத்திலே நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த எறும்பு பேசிய விடயம் எட்டுகிறது, அதை செவிமடுக்கிறார்கள். ஃபதபஸ்ஸம லாஹிக மின் கௌலிஹா, அந்த எறும்பு பேசியதை இட்டு அவர்கள் சிரித்தவர்களாக, கால ரப்பி அவ்ஸிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய, யா அல்லாஹ், எனக்கும் என்னுடைய தந்தையான தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நீ செய்த அருள்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக எங்களுக்கு தௌஃபீக் செய்திடு ரப்பே.
வ அன் அஅமல சாலிஹன் தர்லா, நீ செய்த அருள்களுக்காக நீ பொருந்தக்கூடிய நல்ல அமல்களை செய்வதற்கு எங்களுக்கு நீ தௌஃபீக் செய்திடு ரப்பே. வ அத்ஹில்னி பிரஹ்மதிக ஃபி இபாதிக ஸாலிஹீன், உன்னுடைய நல்லடியார்களில் உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு என்னையும் சேர்த்து விடு ரப்பே என்று அந்த இடத்திலேயே எறும்பு பேசியதை கேட்ட பொழுது அந்த இடத்திலேயே பிரார்த்தித்த அந்த சம்பவத்தை அல்லாஹு தாலா சொல்கிறான். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, எனவே எங்களுடைய இனத்துக்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்கின்ற பொழுது எறும்பு கூட அந்த இனத்தை பாதுகாக்கணும் என்கின்ற விடயத்தில் மிக கவனம் செலுத்தியிருக்கிறது. இந்த வரலாற்றில் எங்களுக்கு மிக பெரும் படிப்பினைகள் இருக்கின்றன. மனிதர்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது ஒவ்வொருவருக்கும் வித்தியாசமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் சோதனைகளும் வந்து கொண்டே இருக்கும். ஒரு சகோதரனால் இன்னொரு சகோதரனுடைய கஷ்டத்தை போக்க முடியுமாக இருந்தால், சோதனைகளை போக்க முடியுமாக இருந்தால், பிரச்சனைகளை தீர்க்க முடியுமாக இருந்தால் அந்த இடத்திலே கவனம் செலுத்துவது இன்னொரு சகோதரன் மீது கடமை என்பதை அன்பிற்குரிய உறவுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரன் என்கின்ற சொல்லிவிட்டு அந்த தொடர் செய்தியிலே சொல்கிறார்கள், வமன் கான ஃபி ஹாஜதி அஹிஹி, யார் தன்னுடைய சகோதரனுடைய தேவையை நிவர்த்தி செய்கின்ற விடயத்தில் இருக்கிறாரோ, கானல்லாஹு ஃபி ஹாஜத்திஹி, அல்லாஹு தாலா அவருடைய தேவையை நிவர்த்தி செய்கின்ற விடயத்தில் இருக்கிறான். வமன் ஃபர்ரஜ அன் முஸ்லிமின் குர்பத்தன், யார் ஒரு முஸ்லிமினுடைய கஷ்டத்தை இந்த உலகத்திலே போக்குகிறாரோ, ஃபர்ரஜ அல்லாஹு அன்ஹு குர்பத்தன் மின் குர்பாத்தி யௌமில் கியாமா, நாளை மறுமை நாளிலே அந்த அடியானுக்கு வர இருக்கக்கூடிய கஷ்டங்களை, துன்பங்களை, பிரச்சனைகளை அல்லாஹு தாலா போக்கி விடுவான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை பார்க்கிறோம். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இப்பொழுது நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய படையினரும் இந்த எறும்பினுடைய வரலாற்றை தொடர்ந்து எறும்பி பேசியதை கேட்டுவிட்டு சிரித்தவர்களாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யா அல்லாஹ் எனக்கு தந்த நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தை தந்துவிடு என்று பிரார்த்தித்தவர்களாக வருகின்ற பொழுது வத்தஃபக்கத தைர, பறவைகள் பகுதிக்கு வருகிறார்கள். அங்கே பார்த்தால் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழிருந்த அந்த பறவைகளில் ஹுதுஹுது என்கின்ற பறவையை காணவில்லை. அப்போ நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்த்துவிட்டு, மாலியல அருள் ஹுதுஹுது, ஹுதுஹுது பறவையை காணவில்லை, அதற்கு என்ன ஆயிற்று? அம் கான மினல் காயிபீன், அனுமதி இல்லாமல் சென்று விட்டதா? அப்படியாக இருந்தால் லவ் அஸிபன்னஹு அதாபன் ஷதீதா, அந்த ஹுதுஹுது பறவையை நான் கடும் வேதனையாக வேதனை செய்வேன். அவுல அஸ்பஹன்னஹு, அல்லது அதை நான் அறுத்து விடுவேன். அவு லயத்தியன்னி பிசுல்தானி முபீன், அல்லது அந்த பறவை என்னுடைய அனுமதி இல்லாமல் சென்றதற்கான நியாயமான சரியான ஒரு ஆதாரத்தை என்னிடம் கொண்டு வர வேண்டும் என்பதாக நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்த அந்த பறவையை காணவில்லை. உடனே கோபமுற்று சொல்கிறார்கள், இந்த பறவை என்னுடைய அனுமதி இல்லாமல் சென்று விட்டது, எனவே நான் அதை கடுமையாக வேதனை செய்வேன், இல்லை என்றால் அதை நான் அறுத்து விடுவேன், இல்லை என்றால் அது நியாயமான காரணத்தை என்னிடம் என்ன செய்ய வேண்டும், கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி கொஞ்ச நேரத்தில் ஃபமகஸ கைர பஈதின் ஃபகால, அந்த ஹுதுஹுது பறவை வந்து அஹத்து பிமாலம் துஹித்து பிஹி, நீங்கள் அறியாத ஒரு விடயத்தை நான் அறிந்து வந்திருக்கிறேன். வஜித்துக மின் சபஇன் பினபஇ யகீன், சப என்கின்ற பிரதேசத்திலிருந்து உறுதியான ஒரு தகவலை நான் கொண்டு வந்திருக்கிறேன். சப என்று சொல்லப்படக்கூடிய பிரதேசம் யமன் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பிரதேசம். இந்த சப பிரதேசத்தை பற்றி அல்லாஹு தாலா இன்னொரு அத்தியாயத்திலே தனியாக என்ன செய்கிறான், பேசுகிறான். இன்ஷா அல்லாஹ் அதையும் நாங்கள் பார்ப்போம். இப்ப சப பிரதேசத்திலிருந்து உறுதியான ஒரு தகவலை நான் கொண்டு வந்திருக்கிறேன். இன்னி வஜத்தும் ரஅத்தன், நான் அங்கே ஒரு பெண்ணை கண்டேன். தம்லிக்குஹும், அந்த சப பிரதேசத்தை ஆளக்கூடியவளாக அவள் இருக்கிறாள். வ ஊத்தியத் மின் குல்லி ஷை, அனைத்து வளங்களும் அவளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. வலஹா அருஷுன் அலீம், அவளுக்கென பெரும் ஒரு சிம்மாசனமும் இருக்கிறது. ஆச்சரியமான அபூர்வமான பெரும் ஒரு சிம்மாசனமும் அவளுக்கென இருக்கிறது. அந்த பெண்ணை பொறுத்தவரையில வரலாற்று ஆசிரியர்கள் பல்கீஸ் என்று சொல்கிறார்கள். நாம் கேள்விப்பட்டிருப்போம், பல்கீஸ் ராணி என்று சொல்வார்கள். அந்த பெண்ணுக்கு பேர் பல்கீஸ். அவள் அந்த சபவாசிகளை ஆண்டு கொண்டு இருக்கிறாள். வஜத்துஹா வகௌமஹா, அந்த பெண்ணையும் அந்த பெண்ணால் ஆளப்படக்கூடிய அந்த சமுதாயத்தையும் யஸ்ஜுதூன லிஷம்சி மின் தூனில்லா, அல்லாஹ் அல்லாமல் சூரியனை வணங்குபவர்களாக நான் கண்டேன், சூரியனுக்கு சுஜூது செய்பவர்களாக நான் கண்டேன். வஸையன லஹுமுஷ் ஷைத்தானு அஅமாலஹும், சூரியனை வணங்குகின்ற அந்த செயற்பாடுகளை ஷைத்தான் அவர்களுக்கு அலங்கரித்து காட்டுகிறான். ஃபஸத்தஹும் அனி சபீல், எனவே நேரான வழியை விட்டும் ஷைத்தான் அந்த மக்களை தடுத்து விட்டான். ஃபஹும் லா யஹ்ததூன், எனவே அவர்கள் நேர்வழி பெறாதவர்களாக இருக்கிறார்கள். அல்லா யஸ்ஜுது லில்லா, அந்த ஹுதுஹுது பறவைக்கு வந்த அந்த கவலையை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எங்கள் சமுதாயத்தில் இணை வைப்பை விட்டும் பெரும்பாவம் அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டான் என்று சொல்லக்கூடிய மிக பெரும்பாவம் ஒரு இணை வைப்பு. அந்த மக்கள் அல்லாஹை மாத்திரம்தான் என்ன செய்திருக்க வேண்டும், வணங்கியிருக்க வேண்டும். ஆனால் அல்லாஹ் இல்லாமல் சூரியனை வணங்குகின்ற, சூரியனுக்கு தலை சாக்குகின்ற, சிரம் அணிகின்ற அந்த காட்சியை ஹுதுஹுது பறவை பார்த்துவிட்டு நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து அதனுடைய கவலையை என்ன செய்கிறது, அந்த பறவை வெளிக்காட்டுகிறது. அதைத்தான் அல்லாஹு தாலா அந்த இடத்துல ஞாபகப்படுத்துகிறான். அல்லா யஸ்ஜுது லில்லா, அவர்கள் அல்லாஹுக்கு சிரம் அணிந்திருக்க கூடாதா? அந்த பறவை பேசுகிறது, அவர்கள் அல்லாஹுக்கு சுஜூது செய்திருக்க கூடாதா? அல்லதி யுஹ்ரிஜுல் ஹப்அ ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த், இந்த உலகங்களிலே வானங்களிலே பூமிகளிலே மறைந்திருக்கக்கூடிய அனைத்தையும் வெளியேற்றக்கூடிய அந்த அல்லாஹுக்கு அவர்கள் வணங்கியிருக்க கூடாதா, சிரமணிந்திருக்க கூடாதா? வயஅலமு மா துஹ்ஃபூன வமா துஅலினூன்.
நீங்கள் மறைமுகமாக செய்யக்கூடிய, நீங்கள் வெளிப்படையாக செய்யக்கூடிய அனைத்தையுமே அறியக்கூடிய அந்த ரப்பை அவர்கள் வணங்கியிருக்க கூடாதா? அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு, வணங்கப்பட தகுதியானவன் அவனை தவிர வேறு யாருமே கிடையாது. ரப்புல் அர்ஷில் அலீம், மகத்தான அர்ஷினுடைய ரப்பு அவன் என்பதாக அந்த ஹுதுஹுது பறவை என்ன செய்கிறது? நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சொல்கிறது. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் அடியார்களே, இந்த இடத்திலே அல்லாஹு தாலா மிக பெரும் ஒரு படிப்பினை எங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார். அது ஒரு பறவை. அந்த பறவை ஒரு மனித சமுதாயம் இணை வைப்பிலே இருக்கிறார்கள். அதை பார்த்துவிட்டு அந்த பறவை கவலை அடைந்து நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் மன்றாடுகிறது. ஆனால் இன்று சமூகத்திலே நாங்கள் மனிதர்கள் பறவைக்கு விட புத்தி அதிகமாக கொடுக்கப்பட்டவர்கள், சிந்தனை அதிகமாக வழங்கப்பட்டவர்கள். எங்களுக்கு மத்தியிலே நாங்கள் பிழைகள் செய்கின்ற பொழுது, பாவமான காரியங்களில் ஈடுபடுகின்ற பொழுது, எங்களுடைய உறவுகள், எங்களுடைய நண்பர்கள், எங்களுடைய அயலவர்கள் இணை வைப்புக்கு இட்டுச் செல்லக்கூடிய காரியங்களை மேற்கொள்ளுகின்ற பொழுது நாங்களும் கவலைப்படக்கூடியவர்களாக மாற வேண்டும். என்னுடைய நண்பர், என்னுடைய உறவுக்காரர் நாளை மறுமை நாளிலே நரகிக்கு போய்விடுவாரே என்கின்ற கவலை எங்களுடைய உள்ளங்களிலே வரக்கூடியவர்களாக மாற வேண்டும். இதில் மிக பெரும் படிப்பினை இருக்கிறது என்பதை அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்று சர்வ சாதாரணமாக இந்த உலகத்திலே மூழ்கிய காரணத்தினால் ஏனோ தானோ என்று நாங்கள் என்ன செய்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த பறவை, அது ஒரு பறவை, மனிதன் கிடையாது, ஒரு சமுதாயம். அவர்களை அல்லாஹு தாலா படைத்திருக்க அல்லாஹுக்கு மாத்திரம் அவர்கள் சுஜூது செய்ய வேண்டிய தங்களுடைய தலைகளை சூரியனுக்காக வேண்டி சிரமணிந்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பறவை கவலைப்பட்டிருக்கிறது என்றால், அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, நாங்கள் பகுத்தறிவு வழங்கப்பட்டவர்கள். அப்ப எங்களுடைய சகோதரர்கள், எங்களுடைய அயலவர்கள், எங்களுடைய உறவுக்காரர்கள் பாவமான காரியங்களிலே, மார்க்கத்துக்கு முரணான விடயங்களிலே, மார்க்கத்தை விட்டும் வெளியேற்றக்கூடிய காரியங்களிலே ஈடுபடுகின்ற பொழுது முதலாவதாக எங்களுக்கு அவர்கள் குறித்த விடயத்திலே கவலை ஏற்பட வேண்டும். அந்த கவலையினுடைய பிரதிபலிப்பு அவர்களுக்கு மார்க்கத்தை எட்டி வைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை எங்களுக்கு என்ன செய்யும், தரும். அது எங்களுடைய கடமை. என்னுடைய சகோதரன் பிழை செய்கின்ற பொழுது இந்த இரண்டு சம்பவங்களிலேயும், எறும்பினுடைய சம்பவம், இந்த ஹுதுஹுது பறவையினுடைய சம்பவம், எறும்பினுடைய சம்பவம், உலகத்திலே உலக வாழ்க்கையிலே என்னுடைய சகோதரனுக்கு நான் என்ன செய்ய வேண்டும், கஷ்டங்கள், பிரச்சனைகள், துன்பங்கள் வருகின்ற பொழுது அவனுக்கு உதவியாக இருக்க வேண்டும். இந்த ஹுதூது பறவையினுடைய சம்பவம் மறுமையினுடைய வாழ்க்கையிலே மார்க்க விடயத்திலே என்னுடைய சகோதரன் பிழை செய்கின்ற பொழுது, என்னுடைய சகோதரன் மார்க்கத்துக்கு முரணாக நடக்குகின்ற பொழுது நான் அவனுக்கு உதவியாக இருக்க வேண்டும். அந்த மார்க்கத்தை சரியான முறையில் அவனுக்கு எட்டி வைக்க வேண்டும். அவன் மார்க்க வட்டத்திலிருந்து வெளியேறாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற விடயங்களை உணர்த்தி நிற்கிறது என்பதை அன்பிற்குரிய உறவுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், சனந்துரு, நாங்கள் இந்த விடயத்தை பார்ப்போம். அசதக்கத்த, உண்மையிலே நீங்கள் உண்மை சொல்கிறாயா? அம் குந்த மினல் காதிபீன், அல்லது என்னுடைய தண்டனை விட்டும் தப்பிக்கொள்வதற்காக வேண்டி பொய் சொல்லக்கூடியவர்களாக நீ இருக்கிறாயா என்கின்ற விடயத்தை நாம் பார்ப்போம் என்று அந்த சம்பவம் என்ன செய்கிறது, தொடர்கிறது. எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களை, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடரை நாங்கள் பார்ப்போம். இந்த சம்பவத்திலிருந்து படிப்பினை பெற்ற மக்களாக என்னுடைய உறவுகள் உலக விடயமாக இருந்தாலும் அவர்கள் சிரமப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு என்னால் முடியுமான உதவிகளை செய்யக்கூடியவர்களாக, மறுமையோடு தொடர்பட்ட விடயமாக இருந்தால், மார்க்க விடயமாக இருந்தால் அவர்கள் சறுக்குகின்ற பொழுது, அவர்கள் மார்க்க வட்டத்தை விட்டும் வெளியேறக்கூடிய நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது அவர்களுக்கு மார்க்க விடயத்திலையும் உபதேசம் செய்து உதவி செய்யக்கூடியவர்களாக நம் அனைவரையும் வல்ல ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள்வான பிரார்த்தித்து முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவதி அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.